السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم: فقصص القصص لعلهم يتفكرون. الحمد لله. ஏழாவது தராவி நேற்று எப்படி அன்ஆம் முழுமையாக ஓதி முடிக்கப்பட்டதோ, இன்றைக்கு சூரா அல் அஅராஃப் முழுமையாக ஓதி முடிக்கப்பட்டிருக்கிறது. சூரத்துல் அஅராஃபை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வரலாற்றை ஆரம்பித்து ஆடைகளை பற்றி பேசி, அடுத்து சொர்க்க நரகத்தை பற்றி, அதில் உள்ளவர்களை பற்றி, அந்த இரண்டுக்கும் மத்தியில் உள்ளவர்களுடைய வரலாற்றை பற்றி, அடுத்து நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரலாறு, ஆது வரலாறு, சமூதினுடைய வரலாறு, அப்படியே திருப்பி பனி இஸ்ராயலினுடைய வரலாறு போய்கொண்டே இருக்கிறது. ஃபிரௌன் இது பண்ணது, தௌராத்தை வழங்கியது, மீண்டும் பனி இஸ்ராயல்கள் என்னென்ன செய்தது, நம் உயிருக்கும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சிறப்புப்படுத்தக்கூடிய சில ஆயத்துகள், அப்படியே பனி இஸ்ராயல்கள் அந்த பாலைவனத்தில் இருந்தார்களே அதை பற்றி உண்டான விஷயங்கள், பலாம் பின் பவுரா அவர் அவர்களுடைய வரலாறு, அடுத்து மறுமை நாளை பற்றி உண்டான விஷயம், எக்கச்சக்கமான விஷயங்கள் அஅராஃபிலே அல்லாஹ் தஆலா வரலாறுகளை கொட்டி கிடக்கின் கொட்டி வைத்துள்ளார். அவ்வளவு விஷயங்கள் இன்னும் நான் முடிக்கல, இன்னும் நிறைய இருக்குது. அவ்வளவு விஷயங்கள் இருக்கிற சூரத்துல் ஆராஃபில். அதுல ஒரு வார்த்தையே அல்லாஹ் என்ன சொல்கிறான்னா, ஃபகுசுசில் கஸஸ, நீங்கள் சரித்திரங்களை மக்களுக்கு சொல்லுங்கள், லஅல்லஹும் யதஃபக்கரூன், ஒருவேளை அவர்கள் சிந்திக்கலாம், சிந்தித்து நேர்வழி பெறலாம், அவருடைய உள்ளத்திலே மாற்றம் ஏற்படலாம் என்பது போல அல்லாஹ் தஆலா ஒரு ஆயத்தையும் அங்கே சொல்லி காட்டியிருக்கின்றான். அந்த அடிப்படையிலே இந்த சூரத்துல் அஅராஃப்ல அல்லாஹ் நிறைய வரலாறுகளை சொல்லுவது சம்பந்தமாக நம் உயிருக்கும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, சரித்திரம் சொல்வதுன்னா கதை சொல்வதுன்னா சும்மா இல்லை. கதைனான நீங்க சாதாரண விளையாட்டு கதை, கதைங்கிறது ஒரு நல்ல தூய தமிழ் வார்த்தை, சரித்திரத்திற்கு சொல்லக்கூடிய ஒரு தூய தமிழ் வார்த்தை. அதை புழக்கத்துல நம்ம மாத்திட்டோம். இன்னும் நீங்க கே இலங்கைக்கெல்லாம் போனீங்கன்னா பேசுறதுக்கு கதைப்பதுன்னு தான் சொல்லுவாங்க. அது மாதிரி க அந்த கசஸ் அப்படிங்கிற அந்த சரித்திர கதைகள் இருக்கிறது. அதை பற்றி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது, அல் கசசு ஜுல்துன் மின் ஜுனூதில்லா, அல்லாஹ்வினுடைய படையில் இருந்தும் ஒரு படை அது.
அல்லாஹ்வுடைய படை, வரலாறு, சரித்திரம், சம்பவம் அப்படின்னு சொல்றாங்க. எந்த அடிப்படையில சொன்னாங்க? அல்லாஹ் இந்த இந்த ஆயத்துல சொல்றாங்கல்ல, இந்த சம்பவங்களின் மூலமாக பெரிய பெரிய நபர்களுக்கெல்லாம் மனமாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது, ஹிதாயத்து கிடைத்திருக்கிறது. நிறைய மாற்று மதத்தவர்களிலிருந்து இஸ்லாத்திற்கு வந்ததற்கு சில பேரினுடைய சம்பவங்கள் காரணமாக இருக்கிறது. அதனாலதான் அல்லாஹ் சொன்னா, சம்பவங்கள் என்பது, சரித்திரம் என்பது அல்லாஹ்வுடைய படையிலிருந்தும் ஒரு படை, அதை வைத்து அல்லாஹ் எதை வேண்டுமானாலும் மாற்றுவான் என்று நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சரி, அடுத்து இந்த சூராவுக்கு அல் அஅராஃப் அப்படின்னு பேர். அஅராஃப்னா தடுப்பு சுவர்கள் என்பதாக அர்த்தம், ஒரு அர்த்தம். அரபில எப்பயுமே ஒரு வார்த்தைக்கு பல அர்த்தம் இருக்கும். அது மாதிரி முக்கியமான அர்த்தம், முதன்மையான அர்த்தம் தடுப்பு சுவர்கள் என்பதுதான். ஏன் இந்த இது அப்படின்னு சொல்லி சொன்னா, இடையில அல்லாஹ் ஒரு விஷயத்தை சொல்லி, இப்ப நம்ம சொல்லிட்டு சொர்க்கம் நரகவாசிகள் அவங்கள பத்தி சொல்றாங்க, அவங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு கூட்டத்தாரை பத்தியும் பேசுகிறான். அந்த சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் மத்தியில இருக்கக்கூடிய ஒரு கூட்டத்தார்களுக்கு பேரு அஸ்ஹாபுல் அஅராஃப், அஅராஃப் வாசிகள், தடுப்பு சுவருக்கு சொந்தக்காரர்கள் அப்படின்னு பேரு. ஏன் இந்த இது வந்துச்சு, யார் அவங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தா, நரகத்திற்கு யார் போவா? யாருடைய பாவங்கள் தீமைகள் அதிகமாக இருக்குதோ அவங்க அங்க போயிடுவாங்க. சொர்க்கத்திற்கு யார் போவா? யார் நன்மைகள் அதிகமாக இருக்கிறதோ, நற்செயல்கள் அதிகம் கொண்டிருக்கின்றார்களோ அவங்க அங்க போயிடுவாங்க. சில பேரினுடைய பாவமும் சில பேரினுடைய அந்த நன்மைகள் எல்லாம் ஒரே சம அளவில் இருக்கும். மறுமையில ம சம அளவில் இருக்கும், அது எடை போடப்படும், அது கரெக்டாக நிற்கும் சில பேர்களுக்கு. அதை பற்றி அல்லாஹ் ஆறாவுல சொல்றான். ஆரம்பத்திலேயே அளவுகள் போடப்படும், எடை போடப்படும் என்பதை பற்றி, அது சத்தியம் என்பதை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். இன்னொன்னு, நம்முடைய இஸ்லாமிய கொள்கை சித்தாந்தங்களில் ஒரு முக்கியமானது அல் மீசான் ஹக்கும், மறுமையில் எடை போடப்படுவது சத்தியம். நன்மைகள் எடை போடப்படும், நன்மையை செய்பவர்கள் எடை போடப்படுவார்கள், முனாஃபிக்கீன்கள் அவங்க இவன் எல்லா மக்கள் எல்லாம் எடை போடப்படுவார்கள் மறுமையில. எல்லாத்துக்கும் காரணம் இருக்கிறது. ஆக அது மாதிரி நன்மைகளை எடை போடப்படும் பொழுது சில பேருக்கு சமமாக வந்துவிடும். அந்த சமமாக வந்தவங்களை என்ன செய்வான் அல்லாஹ் தாலானா, இந்த தடுப்பு சுவரை அல்லாஹ் ஏற்படும் திரை, சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் மத்தியில ஒரு திரை, அது தடுப்பு சுவர் போல இருக்கும். அந்த தடுப்பு சுவர்ல அவங்களை அல்லாஹ் தாலா வெயிட்டிங் லிஸ்ட்ல வச்சிருப்பான்.
கொஞ்ச நேரத்துக்கு அவங்க இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க சொர்க்கத்திற்குத்தான் போவார்கள், நரகத்துக்கு போக மாட்டாங்க, சொர்க்கத்திற்குத்தான் போவாங்க. அந்த அஸ்ஹாபுல் ஆராஃப் கடைசியா எங்கதான் போவாங்க? சொர்க்கத்திற்குத்தான் போவாங்க. அது வரையும் கொஞ்ச நேரம் அல்லாஹ் வெயிட்டிங் லிஸ்ட்ல வச்சிருப்பான். இதுல மூணு விதமான கருத்து, நிறைய கருத்துகள் இருக்கிறது இந்த ஆராஃப் வாசிகள் யாரு அப்படிங்கிறதுல. இதுல முதல் கருத்து இது, எல்லா இமாம்களும் ஏகோபித்து சொல்லக்கூடிய. இரண்டாவது ஒரு முக்கியமான கருத்து இருக்கு, போர்க்களத்திலே ஷஹீதானவர்கள் அஅராஃபிலே நிற்க வைக்கப்படுவார்கள். என்னடா இது, போர்க்களத்துல அல்லாஹ்வுடைய பாதையில போய் ஃபீ சபீலில்லாஹ்ல தன்னுடைய உயிரை தியாகம் செய்தவர்கள் ஆறாஃப்ல வெயிட்டிங் லிஸ்டா அப்படின்னு நம்ம யோசனை வருதுல்ல. ஒரு சின்ன நிபந்தனை இருக்கிறது, தங்களுடைய பெற்றோர்களுடைய அனுமதி இல்லாமல் போருக்கு போய் ஷஹீதானவங்க. இதுல பெற்றோர்களுடைய அனுமதி எந்த அளவுக்கு முக்கியம் என்பதற்கு ஒரு சான்று இருக்கிறது. ஃபர்லான கடமைகள் அப்படின்னு சொல்லி சில இப்போ தொழுகை இருக்கு, பெற்றவங்க அனுமதி கொடுத்தாதான் ஃபர்லுக்கு வருவேன்னா அப்படிலாம் மார்க்கம் சொல்லல. அவங்க வர வேணாம்னு சொன்னா நம்ம வரணும், அவங்க தொழக்கூடாதுன்னு சொன்னா நம்ம தொழுகணும், இது வேற. ஆனா மற்ற நஃபிலான வணக்கங்கள், மற்ற உபரியான வணக்கங்கள், ஒரு மனிதனுக்கும் இன்னொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய ஹக்கிலே நடைபெறக்கூடிய வணக்கங்கள், இதுக்கு வந்து குறிப்பாக அதுல பெற்றோர்களுக்கு நாம பணிவிடை செய்ய கடமைப்பட்டிருக்கோம். அவங்களுடைய அனுமதியோடு தான் நாம் வந்து போருக்கு போக வேண்டும். நம்ம நிறைய ஹதீஸ்கள் பார்க்கலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு சில சஹாபாக்கள் யார் சொன்னா நான் போர்ல கலந்துக்கணும், உங்களுக்கு பெற்றவங்க இருக்காங்கன்னா ஆமா போய் அவங்கள முதல் பாருங்கன்னு நினைச்சு விட்டுருவாங்க. இது மாதிரி நிறைய சான்றுகள். ஆக இது இரண்டாவது. மூன்றாவது கருத்து, இந்த உம்மத்தில் இருந்து சில நடுநிலையாளர்களை, தீர்ப்பு சொல்லக்கூடிய நபர்களை, நீதவான்களை அல்லாஹ் தஆலா அஅராஃப்ல நிப்பாட்டி வச்சிருவான். சொர்க்க நரக மக்கள் எல்லாம் மொத்தமா வரும் பொழுது அந்த நீதவான்கள் அல்லாஹ் எப்படி தீர்ப்பு கொடுக்கிறான், சொர்க்கத்துக்கு நரகத்துக்கு நீங்க போங்க நீங்க போங்க, அந்த மக்கள் அல்லாஹுவினுடைய இடத்தில இருந்து அல்லாஹ்வுடைய உத்தரவின் பேரில் தீர்ப்பு கொடுப்பாங்க. அவங்க விசாரிக்கலாம் மாட்டாங்க, முகத்தை பார்த்தோன்னு சொல்லிடுவாங்க, இந்த முகம் சுவனத்திற்கு சொந்தமான, இந்த முகமுடையவர்கள் நரகத்திற்கு சொந்தக்காரர்கள் போங்க அப்படின்னு சொல்லி ஒரே தீர்ப்பை சொல்லி விட்டுருவாங்க. உஜூஹி யௌமைதின் முஸ்ஃபிரா வாஹிகத்தும் முஸ்தப்ஷிரா வ உஜூஹி யௌமைதின் அலைஹா கபரா தர்ஹகுஹா கதரா உலாயிக ஹுமுல் கஃபரத்துல் ஃபஜரா. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான, முகத்தை வைத்தே அடையாளம் கண்டுகொள்ளக்கூடிய சீதேவிகளாக அஸ்ஹாபுல் ஆராஃப் இருப்பாங்க. எல்லாம் முடிஞ்சு தீர்ப்பு முடிஞ்சோடனே அவங்க சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க.
இது இன்னும் இது மாதிரி இன்னும் நிறைய கருத்துக்கள் இருக்கு. இதுதான் முக்கியமான கருத்து என்பதை நாம் பார்க்க முடியும். இது இது போக அல்லாஹ் தஆலா இந்த சொர்க்கவாசிகள் நரகவாசிகள் இந்த ரெண்டுத்துக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய ஆராஃப் வாசிகள் பேசக்கூடிய கதைக்கக்கூடிய சம்பாஷணையை பற்றி அல்லாஹ் ஒரு பக்கம் முழுக்க சொல்லி காட்டுகின்றான். ரொம்ப அழகா இருக்கும் அது ஓதும் போது. வனாதா அஸ்ஹாபுல் ஜன்னதி அஸ்ஹாபன் நாரி அன்கது வஜத்னா மா வஅதனா ரப்புனா ஹக்கன் ஃபஹல் வஜத்தும் மா வஅத ரப்புக்கும் ஹக்கா. கேள்வி கேட்பாங்க சொர்க்கவாசிகள் நரகவாசிகளை பார்த்து அப்படி நேருக்கு நேர் பார்ப்பாங்க. இடையில ஒரு தர பார்த்து கேட்பாங்க, எங்க ரப்பு எங்களுக்கு என்ன வாக்கு கொடுத்தானோ அதை நாங்க பெற்றுக்கிட்டோம், சொர்க்கத்துக்கு வந்துட்டோம். உங்க ரப்பு உங்களுக்கு வாக்கு கொடுத்தது பெற்றுக்கிட்டீங்களா அப்படின்னு கேட்பாங்க. இதை நம்ம எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம் அந்த கேள்விய. அப்படி கேட்டோடனே அவங்க சொல்லுவாங்க ஆமா அப்படின்னு சொல்லி பதில் சொல்ல வர்றதுக்குள்ளேயே அங்கிருந்து ஒரு அழைப்பாளர், மோதின் சாஹிப், ஒரு முஅத்தின் அழைப்பாளர் அங்கிருந்து வந்துடுறாரு. வந்து சொல்றாரு, இவங்க லானத்து பிடிச்சவங்க, நாசத்திற்கு சொந்தக்காரங்க, அல்லாஹ்வுடைய சாபத்தை பெற்றவங்க, போங்க மொத உள்ள அப்படின்னு சொல்லிட்டு பதில் பேசக்கூட அனுமதிக்க மாட்டார். இப்படி இந்த இதை வந்து அல்லாஹ் தஆலா அந்த ஆயத்துல அழகாக சொல்லி காட்டுகின்றார். அடுத்து அஸ்ஹாபுல் ஆராஃப் இருக்காங்கல்ல, அவங்க வந்து பேசக்கூடிய ஒரு விஷயம், அவங்க வந்து சுவனவாசிகளை இப்படி திரும்பி பார்ப்பாங்க. பார்த்துட்டு இவங்கெல்லாம் அவங்கள்ட்ட பேசணும்னு நினைச்சு மொதல் என்ன பேசுவாங்க சொல்லுங்க, மொதல் என்ன சொல்லுவாங்க யாராவது சொல்லுங்களேன். பார்த்தோன்னே சலாம் சொல்லுவாங்க. அவங்களுக்கு சலாம் சொல்லுவாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு. அதை அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல. உடனே அவங்க பதில் சலாம் சொல்லுவாங்களாம். அதுக்கப்புறம் நாங்களும் உங்கள்கிட்ட வர மாதிரி உண்டான ஒரு ஆசையில தான் இருக்கோம் அப்படின்றத அந்த ஆயத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான். சோனவாசிகளை பார்த்து சந்தோஷப்பட்டு சொல்லுவாங்க. அப்படியே அல்லாஹ் நரகவாசிகள் பக்கம் அவங்க முகத்தை திருப்புவானா. இவங்கெல்லாம் திரும்ப மாட்டாங்க, அல்லாஹ் திருப்புவான். திருப்பின உடனே அவங்கள பார்த்துட்டு ரப்பனா லா தஜஅல்னா மஅல் கௌமின் ஸாலிமீன், யா அல்லாஹ் அநியாயக்காரர்களோடு எங்களை ஆவிடாதன்னு முதல் துவா செய்வாங்க நரகவாசிகளை பார்த்துட்டு. அடுத்து நரகவாசிகளை பார்த்து கேட்பாங்களா, மா அக்னா அன்கும் ஜம்உக்கும் வமா குன்தும் தஸ்தக்பிரூன். சேர்த்து வச்சில செல்வம் எங்க, பெருமை பகட்டு பதவின்னு ஒரு டாம்பீகமா சுத்திட்டு இருந்திய என்னாச்சு கேட்பாங்க. ஆறாம் வாசிகள் நரகவாசிகளை பார்த்து கேட்பாங்க, பதில் சொல்ல முடியாது. அல்லாஹ்வுடைய ரஹமத்தை விட்டு அப்புறம் திருப்பி சொர்க்கத்தை சொர்க்கவாசிகளை பார்த்து சொல்லுவாங்க, நீங்க சொன்னீங்களே அல்லாஹ்வுடைய ரஹமத்தை விட்டு தூரமானவங்க சத்தியம் பண்ணி சொன்னீங்களே, இவங்க தானே அது அப்படின்னு பார்த்து கேட்பாங்க ஆறாம் வாசிகள். இதையெல்லாம் அல்லாஹ் தஆலா அப்படியே சொல்லி தரான். அப்படி சொல்லிட்டு சொல்லுவாங்கன்னா, நீங்க போங்க, நீங்க சொர்க்கத்துக்கு போங்க, இவங்க விஷயத்துல அல்லாஹ் பார்த்துக்குவான் அப்படின்னு சொல்ற ஆயத்துக்களை எல்லாம் சொல்றான். அதுக்கடுத்து கடைசியாக இந்த நரகவாசிகள் இருக்காங்கல்ல, சொர்க்கவாசிகளை பார்த்து பரிதாபத்தோடு ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலையில கேட்பாங்க, அன் அஃபீது அலைனா மினல் மா, தண்ணியில இருந்து ஏதாவது கொஞ்சம் கொடுங்களேன். அவ மிம்மா ரசகக்குமுல்லா, அல்லாஹ் உங்களுக்கு எவ்வளவு சொர்க்கத்துல சாப்பாடு கொடுத்துருக்கான், அது எனக்கு கொஞ்சம் கொடுங்களேன், ஏதாவது ரொம்ப பசிக்குது முடியல அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே சொர்க்கவாசிகள் பதில் சொல்லுவாங்களா, இன்னல்லாஹ ஹர்ரமஹுமா அலல் காஃபிரீன். இன்றைய தினத்துல அல்லாஹ் தஆலா இறை நிராகரிப்பாளர்களுக்கு அது ரெண்டையும் ஹராமாக்கிட்டான். சொர்க்கத்து பூமியில இருக்கும்போது நல்லா சாப்பிட்டீங்கல்ல, கொழுத்து பெருத்து போய் சுத்திட்டு இருந்தீங்கல்ல, கண்ட கடியை குடித்து குடிச்சு கொண்டு சுத்திட்டு இருந்தீங்கல்ல, இன்னைக்கு ஹராம், ஒண்ணு பண்ண முடியாது, பசி பட்டினி வேதனையில் சாவுங்க. நரகத்தினுடைய வேதனையிலேயே கொடுமையான வேதனை எதுனா பசி பட்டினியினுடைய வேதனை தான். அப்படியே கிழங்குன்னு சொல்லி விட்டுருவாங்க. இதுக்கு அல்லாஹ் கடைசியில காரணம் சொல்றான். என்ன காரணம் தெரியுமா? அல்லதீன தஹது தீனஹும் லஹும் வ லஇபம் வ கர்ரத்துஹுமுல் ஹயாத்துத் துன்யா. இந்த நரகவாசிகள் இருக்காங்களே, இவங்க யார் தெரியுமா? அவங்க உலக வாழ்க்கையுடைய மயக்கத்திலே இருந்தவர்கள். உலக வாழ்க்கை அவர்களை மயக்கம் செய்து விட்டது. தீனை லேசாக எடுத்துக் கொண்டார்கள். ஸ்கூலுக்காக மார்க்கத்தை விட்டாங்க, வியாபாரத்துக்காக தொழுகையை விட்டாங்க, சம்பாதிக்கணும்னு இடையில எல்லாம் மோசடி பண்ணி மார்க்கத்திற்கு முரணாக செயல்பட்டார்கள். ஒரு ஒரு பொருளை விற்கணும் பொய் பேசி வித்தாங்க. ஒண்ணுமே இல்லாத போ விஷயத்தை பெரிய பொருளையாக்கி ஃபசாதாக்கி விட்டாங்க. தீன லேசா எடுத்துக்கிட்டாங்கல்ல, இப்படிப்பட்டவங்க தான் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்படி சொல்லிட்டு அல்லாஹ் ஒரு வார்த்தை சொல்லுவான், அதுதான் பெரிய கொடுமையான விஷயம். என்ன தெரியுமா? ஃபல் யௌம நன்சாஹும் கமா நசு லிகா யௌமிஹிம் ஹாதா வமா கானு பிஆயாத்தினா யஜஹதுன். நீங்க நம்மளோட ஆயத்துகள் அத்தாட்சிகள் வரும் பொழுது மறுத்து கொண்டும் மறந்து கொண்டும் சுத்திக்கிட்டு இருந்தீங்கல்ல, மறுமையில என்னை வந்து சந்திப்பேன்ற பயம் இல்லாம சுத்திட்டு இருந்தீங்கல்ல, நீங்க எப்படி என்ன மறந்துட்டீங்களோ இன்றைக்கு உங்களை நான் மறந்து விட்டேன். அதை பத்தி உங்களை பத்தி எனக்கு don't care. பசியாயிடு எப்படி இருக்கு அப்படி என்னமா பண்ணும், நரகம் தான் உங்களுடைய முடிவுன்னு சொல்றான் அல்லாஹ் தாலா. அப்படிப்பட்ட அந்த நரகவாசிகளில் இருந்து அவருடைய தன்மையாக அல்லாஹ் சொல்றான்ல, அதிலிருந்தும் உண்டான மக்களிலிருந்தும் அல்லாஹ் நம்மை ஆக்காமல் இருப்பானாக. அல்லாஹ் தாலா சுவனத்திற்கு சொந்தக்காரர்களாக நம்மை ஆக்குவானாக. அந்த சுவனத்திலும் ஆக உயர்ந்த தரஜாவாகிய ரப்பினுடைய லிகாவையும் ரிலாவையும் பெற்ற நன்மக்களில் அல்லாஹ் நம்மை சேர்த்தல் புரிவானாக.
எந்த சுவனத்தில் உயர்ந்த பதவிக்கு போனாலும் சரி, எங்கள் உயிருக்கும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சுவனத்தில் ஒட்டி உறவாடக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தல் புரிவானாக. அதே போல இந்த சூரத்துல் ஆராஃப் சொல்லக்கூடிய படிப்பினைகளை எல்லாம் உணர்ந்து அதன்படி அதனுடைய வரலாறுகளை எல்லாம் செவிமடுத்து அதன்படி நடந்து அமல் செய்து வெற்றி அடையக்கூடிய நபர்களில் அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். தராவீஹ் ஏழினுடைய சிறப்பு என்னவென்று சொன்னால், மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஃபிரௌனு ஹாரூனுக்கு எதிராக எப்பேற்பட்ட பெரும் பெரும் உதவிகளை செய்தான். கடலை பிளக்க செய்தான், பாறையை பிளக்க செய்தான், எல்லாமே செஞ்சான்ல. அது மாதிரி பெரும் பெரும் எதிரிகள் துரோகிகள் எல்லாம் நமக்கு இருந்தாங்கன்னா அந்த உதவியை போல உண்டான உதவியை அல்லாஹ் நமக்கு இந்த உலகத்துல செய்கின்றான். இந்த மாதிரி நிறைய நமக்கு வியாபாரத்துல, வருமானத்துல, குடும்பத்துல, உறவுகள்ல, அங்க இங்க நிறைய எதிரிகள் இல்லாத ஆளு இல்லைன்னு சொல்லலாம். எனவே அல்லாஹ் தாலா நமக்கு அவர்களுக்கு எதிரான உதவியை அவனுடைய புறத்திலிருந்து நமக்கு இன்றைய நாள் தொழுவதின் காரணமாக தருகிறான். வல்லரகமான அந்த பாக்கியத்திற்கு சொந்தக்காரர்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. மீதமுள்ள தராவீகளையும் மீதமுள்ள நோன்புகளையும் நோக்கக்கூடிய தொழக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.